நாலு நாளைக்கு இருக்கட்டும்னு செஞ்சு வைப்பேங்க. ஆனா ரெண்டே நாள்ல தீந்துரும். இது என்னது ஏதோ லேகியம் மாதிரி காமிக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா? இது சின்ன வெங்காயம் தொக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸி, செம்ம டேஸ்டா இருக்குங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதுல ஒரே ஒரு கஷ்டம் சின்ன வெங்காயம் உரிக்கிறது மட்டும்தாங்க. மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு துண்டு புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். பிச்சு பிச்சு சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் நெரைச்சு மிளகாய்த்தூள். அவ்வளவுதாங்க. இது தண்ணி எதுவும் ஊத்தாம நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லாம ஒரு அளவுக்கு நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் கூட சேர்த்திக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம அரைச்சு எடுத்து வச்சிருக்க அந்த விழுதை உள்ள சேர்த்திக்கலாம். நல்லா அந்த ஸ்பூன் வச்சே வந்து இந்த ஜார்ல இருக்கிற விழுதெல்லாம் உள்ள இருந்து வெளியில எடுத்துக்கலாம். இதுக்குள்ள தண்ணி எல்லாம் ஊத்தி கலந்து ஊத்தக்கூடாதுங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்க வேண்டாம். இந்த விழுது கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் ஒரு மீடியம் ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரம் கரெக்டா இருக்குங்க. நீங்க எதுவுமே திருப்பி கடைசியில சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லையும் மீடியம் ஃபிளேம்லையும் மாத்தி மாத்தி வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பரா ரெடி ஆயிரும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல கம்ப்ளீட்டா சிம் பண்ணிட்டு அப்பப்ப கலந்து விட்டுட்டு வைங்களேன், நல்லா உங்களுக்கு தொக்கு ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம அளவா எண்ணெய் ஊத்தினதுனால எண்ணெய் மிதந்துட்டு வரல. உங்களுக்கு இன்னும் நல்லா எண்ணெய் மிதந்துட்டு வரணும்னா நான் அரை குழிக்கரண்டி தாளிக்கிறதுக்கு ஊத்துன பாருங்க, நீங்க அந்த இடத்துல ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை பொடி இல்லைன்னா கரும்பு சக்கரை சேர்த்திக்கோங்க.
அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிருச்சு. இது ஒரு வாரம் நீங்க வெளியிலே வச்சிருந்தாலும் கெட்டு போகாதுங்க.
இட்லி தோசைக்கு சூப்பரா இருக்கும். தயிர் சாதம் ரச சாதத்துக்கு தொட்டுக்கலாம். சாதத்தோட பெசஞ்சும் சாப்பிடலாங்க. நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.